அரபாவுடைய நாளையில் நோன்பு நோற்பது அது 2 வருடத்திற்கு பரிகாரமாக அமையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அரபாவுடைய நாள் என்றால் என்ன? அரபாவிலே ஹாஜிகள் தங்குகின்ற நாளாகும். எனவே அந்த நாளையில் நாங்களும் எங்களுடைய குடும்பத்தவர்கள் அங்கே சேர்ந்திருந்தால் நாங்கள் எங்களுடைய குடும்பத்தாரோடு தொலைபேசி மூலமாக நாங்கள் பேசுகிறோம், வாட்ஸ்அப் மூலமாக பார்க்கின்றோம், கேட்கின்றோம், லைவாக அங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை டிவியிலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் அங்கே ஹாஜிகள் ஒன்றுபடக்கூடிய அந்த அரபாவுடைய தினம் ஹஜ்ஜுக்கு போகாதவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நோன்பு பிடிப்பதை சுன்னத்தாக்கி வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த சுன்னத்தான நோன்பை நாங்கள் பிடிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் நாங்கள் அந்த நாள் பிடிக்காமல் ஹாஜிகள் அரபாவை விட்டு மினாவிற்கு போயிருக்கக்கூடிய அந்த அறுக்கின்ற நாள் பெருநாள் நாளையில் நாங்கள் நோன்பு பிடிப்பது என்பது நாங்கள் தெரிந்து கொண்டே ஒரு விடயத்தில் தவறு விடுவதாகவே கொள்ளப்படும். சிலர் கேட்கிறார்கள், எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் நேரம் 2.5 மணி வித்தியாசம் இருக்கிறதா என்று. அன்பிற்குரிய சகோதரர்களே, நேரம் தான் வித்தியாசம் இருக்கிறது, நாள் ஒன்றுதான். நேர வித்தியாசம் என்பது எங்களுக்கும் ஸ்ரீலங்காவிலே இருக்கிறது. ஸ்ரீலங்காவிலே கிழக்கிலே உள்ளவர்களுக்கு சூரிய நேரத்தோடு உதிக்கிறது, மேற்கிலே உள்ளவர்களுக்கு சுமார் 8 நிமிடத்தின் பின் உதிக்கிறது. ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் இந்த வித்தியாசம் இருக்கிறது. அமெரிக்காவிலே 3 மணித்தியால நேர வித்தியாசம் இருக்கிறது. கிழக்கிலே உள்ளவர்கள் பிறையை காணவில்லை என்று வைத்துக் கொள்வோம். ஒரு நாடு, ஒரு அறிவிப்புக்குட்பட்ட பிரதேசம், அவர்களுக்கு 3 மணித்தியால நேரத்தின் பின்னுள்ள பட்டணத்தில் நகரத்தில் பிறை தென்படுகிறது. பிறை தென்படுகிற போது மகரிபாகின்றது, பிறை தென்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். இப்போது அங்கே மகரிபாகின்ற போது 7 மணி என்று வைத்துக் கொண்டால் அங்கே கிழக்கிலே சென்றவர்களுக்கு அப்போது 10 மணி இருக்கும். அவர்கள் 10 மணியாக இருப்பார்கள். அப்போது சொல்லப்படும் இங்கே பிறை தென்பட்டு விட்டது என்று சொல்லப்படும். நமது நாட்டிலே 3 மணித்தியால நேரம் கடந்து விட்டார்கள். இப்போது அவர்கள் என்ன செய்வார்கள்? எல்லாம் நமது பிரதேசம் தானே, நமது நாடு தானே என்று அவர்கள் பிடிக்கிறார்கள். இது நாடு என்று அவர்கள் ஒரு எல்லையை போட்டுக்கொண்டு என்ன நடக்கிறது? 3 மணித்தியால நேரம் கடந்தாலும் பிடிக்கிறார்கள். பிறையை கண்டவர்கள் நோன்பு இன்னும் பிடிக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு முந்தி கடந்து சென்றவர்கள் அவர்கள் 3 மணித்தியால நேரம் முந்தி போயிருந்தாலும் பிடிக்கிறார்கள். ஏன்? எல்லோருக்கும் பிறை உண்டுதான், அது நேரத்தால் முந்தியது. மாதம் அவர்களுக்கு இவர்களும் 29 முடித்துக் கொண்டால் அவர்களும் 29 முடித்து விட்டால் அப்போது ஒன்றாகின்றது. எனவே 29 முடித்து விட்டால் பிறையின் செய்தி கிடைத்தாலே எடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் இருக்கின்ற அடிப்படையில் எடுக்கிறார்கள். இது மாதிரி தான் அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கும் சவுதிக்கும் இடையில் 3 மணித்தியாலம் வித்தியாசம் இருந்தாலும் நேரத்தால் வித்தியாசப்படுகிறோம். அவர்கள் முந்தி அந்த சகற்பொழுதை அடைவதற்கு முந்தி நாங்கள் அடைகின்றோம். அவர்கள் அடைகின்ற அடைந்ததன் பின் சுபகை தொழுது விட்டு அவர்கள் அரபாவை நோக்கி வருகிறார்கள். அதே மாதிரியாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் அரபாவுக்கு வருவார். நாங்கள் அந்த சகருடைய பொழுதை நேரத்தோடு அடைந்து விட்டோம் என்றால் நாங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும்? நாங்கள் எங்களுடைய நோன்பு தப்பிவிடக் கூடாது அல்லவா? அந்த உரிய நேரத்தில் நோன்பை பிடித்துக் கொள்ள வேண்டும். நேரத்தை வைத்து நாளை பிற்படுத்துவது என்பது அறிவுபூர்வமாக ஆக மாட்டாது. சில சவால்கள் கேட்கிறார்கள், என்ன ஹாஜி அரபாவில் வருவதற்கு முந்தி நீங்கள் நோன்பு பிடித்து விட்டீர்கள் என்று. அப்ப நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன், ரெண்டு வகையான கேள்வியை கேட்கலாம் உண்டு. அப்படியா? அரபா மைதானம் மக்காவிலே இருக்கிறது. மக்காவிலே உள்ளவர்கள் தான் அங்கே ஹஜ் கிரியை செய்கிறார்கள். இப்போது சவுதியிலே மக்காவிற்கு முந்தி அரை மணித்தியாலம் காலை பொழுது அடைகிறார்கள் அல்லவா? காலை பொழுது அடைகிறார்கள். அவர்கள் எப்போது நோன்பு பிடிப்பது? முக்கால் மணித்தியாலம் காலை பொழுது அடைகிறார்கள் அல்லவா? அவர்கள் எப்போது நோன்பு பிடிப்பது? ஹாஜிகள் அரபா மைதானத்திற்குள் வருவதற்கு வந்ததற்கு பிந்தி பிடிப்பதா முந்தி பிடிப்பதா? என்ன சொல்வார்கள் படித்தவர்கள்? என்ன கூறுவார்கள் உலமாக்கள் உட்பட? இல்லை, அவர்கள் முந்தி பிடிக்கலாம். அப்ப நீங்க தானே கேட்டீர்கள் முந்தி பிடிக்க கூடாது என்று. அப்ப ஹாஜிகள் வருவதற்கு முந்தி அந்த நாட்டுக்குள் பிடிக்கலாம் என்றால் இல்ல, அது நாடு என்றார்கள். சரி, இந்த நாடு என்பதை யார் எல்லையிட்டால் உங்களுக்கு? இந்த நாடு உங்களுக்கு யார் எல்லையிட்டார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எல்லையிட்டார்கள். ஒரு காலத்தில் சவுதி இப்படி இருக்கவில்லை. மிக பெரும் சாம்ராஜ்யம். இன்றுள்ள எத்தனையோ நாடுகள் சேர்ந்துதான் ஒரு நாடாக இருந்தது. பின்னர் ஆட்சியாளர்களால் சிதறடிக்கப்பட்டு துண்டுண்டாகிவிட்டது. எனவே இந்த எல்லை கோடுகள் அல்லாஹ்வும் ரசூலும் போட்ட எல்லை கோடு அல்ல, நாங்களாக ஏற்படுத்திக் கொண்ட கோடுகள். அதை சில அறிஞர்கள் அனுமதி என்கிறார்கள். அது அவருடைய கருத்து. ஆனால் அதற்கு குர்ஆன் ஹதீஸிலே அதற்கு தெளிவான சான்று இல்லை. வரக்கூடிய ஹதீஸ்களை சில தவறாக அவர்களுடைய கருத்து பிரகாரம் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக நாங்கள் கேட்கிறோம், சரி நீங்கள் கேட்கிறீர்களே, ஹாஜிகள் அரபா மைதானத்தில் வருவதற்கு முந்தி நீங்கள் நோன்பு பிடிக்கிறீர்களே, அதை எப்படி பிடிப்பீர்கள் என்று கேட்கிறீர்களே. திருப்பி நாங்கள் கேட்கிறோம், அப்படி என்றால் என்ன கூற வருகிறீர்கள்? ஹாஜிகள் அரபாவில் இருக்கும் போது பிடிக்க வேண்டும் என்று சொல்ல வருகிறீர்களா இருக்கும். அப்படித்தான் உங்களுடைய கருத்து. அப்படி என்றால் நீங்கள் ஏன் ஹாஜிகள் அரபாவில் இருந்து வெளியிறங்கியதற்கு பின் அடுத்த நாள் 20 மணி நேரத்துக்கு பின்னர் நீங்கள் பிடிக்கிறீர்களே? மினாவில் இருப்பதை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாதத்தின்படி நீங்கள் அந்த நேரம் பிடிக்க வேண்டுமே. அந்த நேரம் பிடிக்கவில்லை. உங்களுக்கு அந்த அதே நாளையிலும் பிடிக்கவில்லை. அவர்கள் ஹாஜிகள் அரபாவில் இருக்கின்ற நாளையில் பிடிக்கிறது. சௌமு யௌமி அரபா, அரபாவுடைய நாளில் பிடிப்பது நோன்பு நோற்பது, அரபாவிலே ஹாஜிகள் தங்குகின்ற நேரத்தில் பிடிப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சுட்டிக்காட்டவில்லை. ஹாஜிகள் அரபாவில் தங்குகின்ற நேரத்தில் பிடிங்கள் என்று சொல்லி இருந்தால் தான் உங்களுடைய கேள்வி நியாயம். ஹாஜிகள் வருகிற டைமுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? நோன்பை தொடங்கணும், அவர் வெளியிறங்கிற நோன்பு முடிக்கணும். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டவில்லை, நேரத்தை குறிப்பிடவில்லை. எனவே நபிகளார் குறிப்பிடாத ஒரு நேரத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் சர்ச்சைப்பட வேண்டிய தேவையில்லை. நாள் என்றார்கள். அதனால் அந்த நாள் அரபாவுடைய நாள், அந்த நாளில் ஹாஜிகள் ஒன்றுபடுகின்ற நாளில் நோன்பு நோற்பது, அந்த நாளை அடைகின்ற நிகழ்வு ஒவ்வொரு நாட்டாருக்கும் கிழக்கு மேற்காக வித்தியாசம் முன்பின்னாகும். எனவே அந்த நாளை கவனித்து அவர்கள் நோன்பை நோற்பது. நாங்கள் அதை பிழையாக சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த நாள் ஹாஜிகள் அரபாவை விட்டு வெளியேறியதற்கு பின்னர் நாங்கள் என்ன செய்கிறோம்? நோன்பை பிடிக்கிறோம். சுமார் 20 மணி நேரத்துக்கு பின்னர் நாங்கள் பிடிக்கிறோம். அப்ப எது ஒரு நாளையில் பிடிக்க வேண்டியது அடுத்த நாள் பிடித்துக் கொண்டு நாங்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு இப்போது அரபா இன்றுதான் என்று தெரிகிறது, தெரிந்து கொண்டு நாங்கள் பிடிக்காமல் இருக்கிறோம். எனவே தான் நோன்பை பிடியுங்கள். அரபா நோன்பை பிடித்து விட்டால் அடுத்த நாள் பெருநாள். நாங்கள் அரபாவுடைய தினத்தில் நோன்பை நோற்போம். இலங்கையில் ஒரு அரபா கிடையாது, இந்தியாவில் ஒரு அரபா கிடையாது, நாட்டுக்கு நாடு அரபா கிடையாது. அரபாவுடைய தினம் என்றால் ஹாஜிகள் ஒன்றுபடக்கூடிய தினம் என்பதில் அது எல்லோருக்கும் தெரிந்தபடி அதை வைத்து அந்த ஹஜ் கிரியை வைத்து தான் அந்த இதை கிரியை வருகிறது. அதை அவர்கள் கணக்கிடுவார்கள். கணக்கிட்டு அந்த சவுதி அரேபியாவிலேயே அதனுடைய ஹஜ்ஜுடைய கிரிகை அங்கேயே அதனுடைய நாட்கள் தீர்மானிக்கப்பட்டு வருவதால் அதை பிடிக்கிறார்கள். நீங்கள் எப்படி பிடிப்பீர்கள் என்று சிலர் கேட்கக்கூடியவர்கள் இலங்கையிலே பிறை கண்டால் அவர்கள் கேட்பார்கள், இலங்கையிலே பிறை கண்டு நாங்கள் போகிறோம், முதல் நாள் கண்டுவிட்டு போகிறோம். அவர் நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் முதல் நாள் கண்டுவிட்டு போனீர்கள் அல்லவா, நீங்கள் ஹஜ்ஜுக்கு சென்றால் அங்கே என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் நாங்கள் இலங்கையில் கண்ட பிறையை வைத்து எடுக்கிறீர்களா அல்லது அங்குள்ள நிலையை வைத்து எடுக்கிறீர்களா? நீங்கள் கண்ட பிறையை செய்ய விட்டு விடுகிறீர்கள். ஏன் உங்களுக்கு தெரிகிறது, ஒரு இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் உள்ள அந்த நாட்டிலே அந்த நாட்டினுடைய அமீரனுடைய தீர்மானத்துக்கு இணங்க அது தீர்மானிக்கப்படுகிறது. இங்கிருந்து தலைப்பிறை இங்கே கண்டவர்கள் சவுதிக்கு பிந்தி ஒரு நாள் கண்டுவிட்டார்கள், அவர்கள் திருப்பி போகிறார்கள். போனால் என்ன செய்கிறார்கள்? நமக்கு பிறை ஒன்று சவுதிக்கு பிந்தி ஒரு நாள் வருகிறது என்று சொல்லி ஹாஜிகள் அரபாவுடைய நாளை தங்குற நாளில் அரபா எடுக்காமல் மினாவிலே பெருநாளுடைய நாளில் நாம் அரபா எடுக்கிறோம். அங்கே போனால் இல்லையே, அங்கே அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுகிறோமே. ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக இந்த அரபு உலகம் இருக்கக்கூடிய அரபு உலகம் எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒன்றாகிவிட்டால் என்ன செய்வார்கள்? ஒரு அமீரங்கள் ஒரு ஜனாதிபதிகள் நாம் எல்லோரும் வருவோம் என்றால் இந்த 3 மணி 4 மணி நேரம் எல்லாம் பறந்து எல்லாரும் ஒன்றாகி விடுவோம். இந்த எல்லை போட்டது யார்? ரசூலுல்லாஹ் போட்டார்களா? அப்படி நாடு நாடு பிரிஞ்சுங்கிற ரசூலுல்லாஹ் சொன்னார்களா? முஸ்லிம் சமுதாயம் ஒட்டுமொத்தமாக ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடியதாக தானே வழிகாட்டி இருந்தால் அப்படித்தானே இருந்தது. நாங்கள் தானே சிதறடித்து பிரிந்து கொண்டோம். எனவே நாங்கள் எங்களுடைய ஆட்சிக்காக போட்ட எல்லைகளை கொண்டு நாங்கள் சண்டை பிடிக்காமல் நாங்கள் முஸ்லிம் உம்மத்து ஒன்றுபட வேண்டிய முறையில் ஒன்றுபட்டு விட்டால் ஒரு அரபா அப்படி மொத்தமாக செய்வோமே. எனவே ரசூலுல்லாஹ் போடாத கோடுகளை போட்டுக்கொண்டு, ரசூலுல்லாஹ் போடாத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடாத எல்லைகளை போட்டுக்கொண்டு நாங்கள் இடுவாம்பு மாதிரி கலைத்துக் கொள்ளாமல் சற்று ஆழமாக சிந்திப்போம், சற்று முன்னுக்காய் சிந்திப்போம்.
அந்த அரபாவுடைய நோன்பு என்பதை எப்போது நாம் நோக்க வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌமி யௌமி அரஃபா என்று சொன்னார்கள். அரஃபா நாள் நோன்பு என்றார்கள். அரஃபா இன்றைக்கும் இருக்கிறது, நேற்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கும். அரஃபா என்பது ஒரு இடம், ஒரு ஊரோடு சம்பந்தப்பட்ட ஒன்று. அரஃபா மைதானம் எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும். அரஃபா தினம் என்பது மக்கள் அரஃபாவில் தரிபடும் தினம் தான் அரஃபா தினம். ஹாஜிகள் அரஃபாவில் தரிபடும் போது அந்த ஹாஜிகள் தான் நோன்பு பிடிப்பது, மற்றாக்கள் நோன்பு பிடிப்பது இல்லை அப்படி என்றால்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நேர்களே, நண்பர்களே, இந்த இடத்தில் அரஃபா தின நோன்பு சம்பந்தமான ஒரு விஷயம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய சகோதரர்கள் எல்லாரும் பெரும்பான்மையானவர்கள் இந்த விளக்கத்தை பேசியிருக்கிறார்கள். அதில் முக்கியமான விஷயம் என்னென்றால், அதில் கூட அவர்களெல்லாம் ஒருமித்த சிந்தனை இல்லாமல் இருப்பதைத்தான் காண முடியுது. உதாரணமாக நாங்கள் பார்த்து கொண்டே வாரம், ஏற்கனவே குறிப்பிட்டு கொண்டு வாரம், அடிப்படை ஒன்று ஒன்று இல்லாத காரணத்தால் அவர்கள் எந்த சட்டத்தை சொன்னாலும் அவர்களுக்கிடையில் முரண்பாடு வாரதை பார்க்குறோம்.
இந்த அரஃபா தின நோன்பு சம்பந்தமாக பேசினதில் சிலர் சொல்கிறாங்க, பிற 9 என்று ரசூலுல்லாஹி சொல்லவே இல்லை, எந்த ஹதீஸ்லையுமே 9 என்று வர இல்லை, அரஃபா தின நோன்புன்னு தான் வந்திருக்குது என்று சிலாக்களுடைய வாதம். இதெல்லாம் அவர்களுக்கு இடையில் உள்ள முரண்பாடுகள். அதில் இன்னும் சிலர் முர்ஷித் அப்பாசி போன்றவர் சொல்கிறாங்க, இல்லை பிற 9 தான், அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. ஆனால் அந்த பிற 9என்றது இலங்கை இது மாதிரி நாடுகளில் உள்ள பிற 9 இல்லை, மக்காவில் உள்ள பிற 9 தான் என்று அவருடைய வேறு வாதம். இப்படி குறிப்பாக இந்த இடத்துல நாங்கள் எல்லாரும் விளங்க வேண்டிய விஷயம்தான், நாங்கள் திருப்ப திருப்ப சொல்கிறோம், குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லி மதுஹபுக்கு வெளியால் சென்றவர்களெல்லாம் இப்பொழுது தங்களுடைய விளக்கத்தை சொல்லி சொல்லி தங்களுக்கு தாங்களே முரண்பட்டு கொண்டு பேசி ஒவ்வொருத்தரும் தனக்கு விளங்குறத, தனக்கு உதிக்கிற விளக்கத்தை மார்க்கமாக சொல்லி கொண்டு இருக்கிறத மக்கள் இன்றைக்கு உணர்ந்து கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். எனவே தான் இந்த அரஃபா தின நோன்பு சம்பந்தமாக இவர்களால் முன்வைக்கப்பட்ட விடயம் எந்த ஆதாரபூர்வமும் இல்லாத நிலையில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் 14 நூற்றாண்டுகளாக சஹாபாக்கள் வழியாக நடைமுறையில் வந்த அந்த சுன்னாவை வேறொரு திசைக்கு திருப்பி சர்வதேச பிற என்ற ஒரு அடிப்படையில் அமைச்சு வித்தியாசமான துறைக்கு திசையில் திருப்பி, அதாவது பிற 9இல் செய்யக்கூடிய அந்த இபாதத் எல்லாத்தையும் பாலாக்கி விடக்கூடிய ஒரு சிந்தனை இந்த இடத்துல விளங்குறத பார்க்குறோம். இது முதலாவது என்னென்றால், இப்போ அன்சார் மௌலவி தப்லீகி அவர்கள் சொல்லக்குள்ள இந்த பிற சம்பந்தமாக பிற 9 என்ற விஷயத்தை அவர் பேசக்குள்ள அரஃபா தினம் அன்று அரஃபா மைதானத்தில் மக்கள் ஒன்று கூடுற நேரத்தை அவர் விரிவாக பேசுகிறாரு. இன்றைக்கு டெலிஃபோனில் பேசுகிறோம், வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம், லைவாக பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். எனவே அவங்க எல்லாம் அந்த இடத்துலேருந்து அங்கால நகர்ந்ததுக்கு பிறகு தான் நாங்கள் நோம்பு நோக்கிறோம், இபாதத் செய்கிறோம்ன்ற விஷயத்தை சொல்கிறாரு. ஏனெண்டா பிற முன்பின் வார விஷயத்தை குறிப்பிடுறாரு. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறாங்க, 2.5 மணித்தாலம் 3 மணித்தாலம் வித்தியாசங்கள் இருக்குது, இந்த வித்தியாசத்தை வச்சு நாங்கள் நாளை வந்து பிற்படுத்தக்கூடாது என்றார். இன்னும் ஒன்று சொல்கிறாரு, அதாவது இந்த 3 மணித்தியாலம் 4 மணித்தியாலம் எல்லாம் இஸ்லாமிய ஹிலாஃபா, இஸ்லாமிய பேரரசு வந்துட்டால் அதெல்லாம் பறந்தே போயிடும் என்றார். அடுத்ததாக அவர் முன்வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் தான், அதாவது அந்த அவருடைய விமர்சனத்துக்குரிய வலுவாக சேர்க்கிறாரு.
இலங்கையில் நீங்கள் ஒரு நாள் பிந்தி பிறையை கண்டுட்டு அங்கே போகிறீங்க. அங்கே போனோன்னே பிறை 9ஆ இருக்கும். இலங்கையில் பார்த்தவங்களுக்கு பிறை 8. அப்போ நீங்கள் அவங்க போய் அடுத்த நாளுக்கு அரஃபாவிலிருந்து வெளியேறின புறவா நீங்கள் செய்வீங்க? இல்லை, ஏன்டா எல்லாரும் செய்கிறாங்கண்டு நீங்கள் இந்த பிறையை விட்டுட்டு அந்த நாட்டு பிறையை செய்வீங்க, எடுத்து நடந்து கொள்வீங்கண்டு ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிறாரு. இது மாதிரியான விமர்சனங்களுக்கு எல்லாம் வராமல் இருக்கிறதுக்குரிய அடிப்படையான விடயங்களை அல்லாஹ்வுடைய கிருபையால் மதாஹிபுகளுடைய உலமாக்கள் மிக தெளிவாக அழகாக ஆதாரபூர்வமாக எழுதி வச்சிருக்கிறாங்க. இதனால தான் எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த மதாஹிபுகளுடைய உலமாக்கள் எழுதின கிதாபுகளில் ஆழமாக போகாமல் மேல்வாரியாக படிக்கக்கூடிய பார்க்கக்கூடியவர்களுக்கு விளங்குற மாதிரி லேசாக எழுதி வச்சுக்கிறாங்க எல்லா பிரச்சனைக்குரிய தீர்வையும். எனவே மதுஹபை விட்டு எப்போ நாங்கள் வெளியே போவோமோ இப்படியான தடுமாற்றங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது ஒரு நாளும் முடிகிற பிரச்சனை இல்லை. ஏனென்றா அடிப்படை இல்லாததால் அது அந்த பிரச்சனை போய்கொண்டா இருக்கும். ஒரு அடிப்படை இருந்தால் பிரச்சனைக்கு தீர்வு காணலாம், முடிவு இருக்கும். இவங்க எல்லாரும் ஹதீஸை சொல்லிட்டு ஆளுக்கால் உதிக்கிறதை சொல்லி கொண்டு போகிறதால பெரும் ஒரு தடுமாற்றத்தில் சமூகத்தை இழுத்து கொண்டு போய் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை சொல்லி கொண்டு போகிறத நாங்கள் பார்க்குறோம். எனவே இந்த இடத்துல நாங்கள் முதலாவது பார்க்குறோம் என்னென்னா, அவர் சொன்ன விஷயம் இருக்குதானே, அந்த பிற சம்பந்தமாக அரஃபாவுடைய தினத்து அன்று தான் பிடிக்கணும், பிற 9 என்றெல்லாம் இல்லை என்று அவரும் சொல்கிறாரு, மற்ற அடுத்தாக்களும் சொல்கிறாங்க. எனவே அந்த அந்த அதை அவர் நிறுவக்குள்ள அவர் சொன்னது என்ன, நாங்கள் டிவியில் பார்க்குறோம், ஃபோனில் பேசுகிறோம், வாட்ஸ்அப்பில் லைவாக பார்க்குறோம். இது இன்னொன்று சொல்கிறாரு, நாங்கள் முன்னேறி முன்னுக்காக யோசிக்கணும், முன்னுக்கு போகணும், தொழில்நுட்பம் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்கிறாரு. ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருக்கிறேன், இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாம் ஒரு நாளும் 1400 வருட காலமாக ஒரு இபாதா வந்த வழிமுறையை ஒரு நாளும் அந்த பூர்வீகத்தை மாற்றாது, அடிப்படையான முறையை ஒரு நாளும் மாற்றாது. ஏன்னா இங்கிருந்து நான் பார்க்கலாம், இங்கிருந்து வேறு வேறு நாட்டில் நடக்கிறத பார்க்கலாம், ஆனால் அங்குள்ள பிறையை கொண்டு வர இயலாது. உதாரணத்துக்கு இலங்கையில் காண்ற பிறை தான் இலங்கைக்கு, அந்த நாட்டில் காண்ற பிறை அந்த அந்த பகுதிக்கு, அது இல்லாமல் அந்த நாட்டில் அரபா மைதானத்தை ஒன்று கூடிக்கிறார்களே என்றதுக்காக வேண்டி ஒரு நாளும் இலங்கையில் உள்ளாக்களோட பிற நிலையில ஒரு நாளும் நிலைமை மாறாது. முதலாவது விஷயம் நான் பார்க்குறோம், இந்த யௌமி அரஃபா, அதாவது சௌமி அந்த அன் சௌமி யௌமி அரஃபான்ற வாசகத்தை பயன்படுத்தி கொண்டே இருந்தாங்க எல்லாரும். அந்த யௌமுண்டா தினம், தினம் ஒரு நாள்னு சொல்லக்குள்ள அது எந்த நாள் என்றது நிலையிலேருந்து விலகாது, அதாவது பிறையிலேருந்து விலகாது. நாங்கள் எங்கே தான் பார்த்தாலும் எந்த ஹதீஸ்லேயோ குர்ஆன்ல எங்கேயாவது ஒரு குறித்த ஒரு நாளை சுட்டி காட்டி வார எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடத்துல பிற மிச்சம் தெளிவாக இருக்கும். இப்போ ஷவ்வால் முதல் பிறதான் பெருநாள். அப்போ ஷவ்வால் முதலண்டு என்று சொல்ல இல்லாட்டி நாங்கள் அதை ஏற்றுக்கிற மாட்டோம் இருக்குதா? இல்லை. அது வந்து இப்போ முதலண்டு பெருநாள் என்றாலும் உண்டு, பெருநாள் தினம் என்றாலும் உண்டு. ஷவ்வாலுடைய இந்த இது வந்து அந்த அந்த பேரில் எண்ணிக்கையில் வரக்கூடிய எந்த விதமான வரக்கூடிய இதுகள் வந்து எந்த விதமான முரண்பாடுகளை உண்டு பண்ணாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ அந்த 10 நாட்கள் அழகாக வழிகாட்டியிருக்கிறார்கள். 9ஆம் ஆண்டு பிற 9ல் அரஃபா போகிற விஷயம் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பிற 10ல் யௌமுன் நஹர் என்று இருக்குது. இப்போ யௌமுன் நஹர்ன்ற பிற 10. குர்ஆனில் வல் ஃபஜ்ர் வலையாலின் அஷ்ர் என்ற சூறாவில் வஷ்ஷஃபை வல் வத்ர் இருக்குது. அதுக்கு தஃப்சீராக நான் பார்க்கக்குள்ள ஒற்றையின் மீது சத்தியமாகண்டா சிலர் சொல்கிறாங்க. அதாவது இந்த 9 பிற 9 அரஃபாவுடைய தினத்தை குறித்து பிற 9ன்னு பேசுகிறாங்க. 10 இரட்டை மீது சத்தியமாகண்டா அது பிற 10 யௌமுன் நஹர் என்று சொல்லி சிலாக சொல்கிறாங்க. சரி, அப்போ என்ன சொல்கிறோம்டா, இந்த இடத்துல யௌமு அரஃபான்ற சொல்ல மாத்திரம் வச்சு அந்த சர்வதேச பிறைக்கு அரஃபாவுடைய தினம் மக்கள் எல்லாம் ஒன்று கூறுறாங்க, போயிடுவாங்க அங்கே இடத்த விட்டுண்டு, அது மையப்படுத்தி ஒரு நாளும் பேச இயலாது. அப்படி பேசினா என்ன நடக்கும்னு சொன்னால், உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான ஆட்களுக்கு அரஃபாவுடைய பிற 9ல் செய்கிற இபாதத்தெல்லாம் செய்ய இயலாத சூழ்நிலை உருவாகும். இது மிக முக்கியம். அது எப்படி உருவாகும் என்று சொன்னால், அன்சார் மௌலவி தப்லீக் அவங்க சொல்லக்குள்ள 2.5 மணித்தியாலம் வித்தியாசம் என்று பேசக்குள்ள இலங்கையை மையமாக வச்சு அவர் பேசுகிறாரு. இலங்கை வந்து சவுதியை விட 2.5 மணித்தியாலம் முன்னால் நிற்குது. சரி, ஆனால் சவுதியை விட 12 மணித்தியாலம் 14 மணித்தியாலம் முன்னால் உள்ள நாடுகளுக்கெல்லாம் செய்கிறதுக்கு வழியே இல்லாமல் போயிடும். இங்கே 12 மணித்தியாலம் முன்னால் இருக்கிற மாதிரி 12 மணித்தியாலம் பின்னால் வரக்கூடிய நாடுகளும் இருக்குது. இப்படி வரக்குள்ள என்ன செய்யலாம், என்ன செய்வார்கள்? இபாதத்தை இல்லாமல் போயிடும். அதாவது ஒரு கூட்டத்தாருக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கு எப்போ வருமெண்டா, அவங்க அந்த அரஃபாவுடைய தினம் முடிஞ்ச பிறகு, முடிய கிட்ட மகரிப் தாண்டின பிறகு தாண்ட கிட்ட தான் அவங்களுக்கு வரும். இன்னொரு கூட்டத்தினருக்குன்னு சொன்னால் அடுத்த நாடுக்கு வந்து முன்னால் போகிற ஆட்களுக்கு அரஃபாவுடைய தினம் பிற அரஃபா தினம் முடிஞ்ச பிறகு தான் அங்கே பிறையே தென்படும். ஏன்னா மகரிப் அங்கே அப்படி வரும். அப்போ அதனால் முன் பின் ஆகிற 12 மணித்தியால வேறுபாடுகள், 10 மணித்தியால வேறுபாடுகள், 6 மணித்தியால முன் பின் ஆகிற அமைப்பெல்லாம் தாராளமாக இருக்குது. எனவே இலங்கைக்குள்ளால மட்டும் இருந்து கொண்டு 2.5 மணித்தியாலத்தை மட்டும் மையப்படுத்தி பேசி ஒரு நாளும் சட்டத்தை மாற்ற இயலாது. இதனால தான் 1400 வருட காலமாக அழகாக மார்க்கப்படி முறையாக வந்து கொண்டிருக்குது. ஆதாரங்கள் மிக தெளிவாக இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அடுத்ததாக என்னன்னு சொன்னால், இவங்க சொல்லக்குள்ள என்னென்று சொன்னார் என்னென்னா, இலங்கையில் நாங்கள் பிறையை பார்த்துட்டு நாங்கள் போகிறோம். இலங்கையில் பிறையை பார்த்துட்டு போய் அங்கே போனோடனே பிறை வந்து 9ஆ இருக்குது. இலங்கையில் ஒரு நாள் பிந்தினத்தால் எங்களுக்கு வந்து பிறை 8, அவங்களுக்கு பிறை 9. இப்போ என்ன செய்கிறோம், எங்களோட புறப்படியாக அங்கே கொண்டாடுறோம், அங்கே அரஃபாவுக்கு போகிறோம், இல்லை அவங்களோட புறப்படியாக போகிறோம் என்ற ஒரு இஸ்கால், ஒரு கேள்வி அந்த இடத்த வச்சார். இதுக்கும் நான் பதில் பார்க்குறோம். எங்களோட இமாம்கள் அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத் செய்ய வேண்டும். கண்ணியமான இமாம்கள், உலமாக்கள், பெருந்தகைகள் எல்லாம் அழகாக சட்டங்களை வகுத்து வச்சு போய்த்திருக்கிறாங்க. அதில் எல்லா சட்டங்களுக்கும் அடிப்படை இருக்கும். குறிப்பாக இந்த பிறையுடைய மாற்றங்கள் என்று வரக்குள்ள அதுக்குரிய அடிப்படையான சட்டங்கள் என்னென்றா, இந்த சர்வதேச பிறையை ஏற்காத ஒரு அமைப்பை நான் பார்க்குறோம். அதுதான் அதுக்குரிய அடிப்படை என்னென்னா, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மார்க்கத்தை படித்தாங்க, விளங்கினாங்க. பல சஹாபாக்கள், இவங்களும் ஒரு ஆள். இப்போ குரைப் ரஹிமஹுல்லா அவர்கள் ஷாமுக்கு போய் வாராங்க. ஷாமுக்கு போய் இருக்கிற நேரத்தில் தான் அங்கே ரமதான் ஸ்டார்ட் ஆகுது. வெள்ளிக்கிழமை புறைய காண்றாங்க. அவங்க மக்கா வந்து சேர்ந்துட்டாங்க. திரும்பி ஷாம்லேருந்து வந்து சேர்ந்ததுக்கு பிறகு இப்போ பெருநாள் கொண்டாடுற நேரம் இவங்க சொல்கிறாங்க, இப்னு அப்பாஸ்கிட்ட கேட்குறாங்க, பேசுகிறாங்க, நீங்கள் எப்பப்பா புரிய கண்டீங்க? நான் வந்து வெள்ளிக்கிழமை இரவு கண்டேன். இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அடுத்த நாள் தான் கண்டோம். எனவே ஒன்று 30ஆக பூர்த்தி செய்வோம், அல்லது 29இல் முடிப்போம், பிற காண இல்லாட்டி 30ஆக நாங்கள் பூர்த்தி செய்வோம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துல குரைப் ரஹிமஹுல்லா ஒரு கேள்வி கேட்டாங்க. அதாவது அவல தக்ஃபி ருயத்து முஆவியா, முஆவியா ரதியல்லாஹு பார்த்தாங்க, அவங்க நோன்பு பிடிச்சாங்க, எல்லாரும் நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க, அது உங்களுக்கு போதாதான்னு கேட்டாங்க. அப்போ தான் சொன்னாங்க, லா, இல்லை இல்லை, ஹாகதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இந்த அமலை எப்படி செய்ய வேண்டும் என்று இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொல்லி தந்தார்கள் என்று மிக அழகாக சொன்னாங்க. இது வந்து சஹியான ரிவாயத்து எல்லா இடத்துலையும் சஹி முஸ்லீம் என்று பிடிச்சி எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போ சொன்னாங்க என்னென்னா, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு தான் சொல்லி தந்தார்கள் என்றாங்க. இப்போ இந்த இடத்துல அன்சார் மொழி அவங்க சொல்கிறாங்க 2.5 மணி நேர வித்தியாசத்தை அந்த இடத்துல ஷாமுக்கும் இவங்க இந்த பகுதிக்கும் இடையில கூடி போனால் ஒரு 1000 கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த மணித்தியால கணக்கெல்லாம் வித்தியாசம் இல்லாத இடம். அப்போ இன்னொரு இஸ்கால் ஒன்று வச்சுருந்தா சந்தேகத்தை என்னென்னா, இஸ்லாமிய ஹிலாஃபா வந்துட்டா இதெல்லாம் 3 மணி 4 மணி தேவை இல்லாமல் போயிடும், எல்லாம் ஒரு புறையில் போயிடும்ன்றாரு. அப்போ அந்த நேரத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவோட காலத்தில் அங்கு ஹலீஃபாவாக ஷாமில் இருந்தது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. அவர் ஹலீஃபா என்றதை ஏற்றவர்களில் ஏற்றாக்கள் ஒரு ஆள் தான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அப்போ ஹலீஃபா என்ற ஏற்றுக்கொண்டு இருந்தாங்க. சஹாபாக்கள் வேறு சஹாபாக்களும் இருந்தாங்க. ஒரே இஸ்லாமிய அரசாட்சிக்கு கீழால, ஒரே ஹிலாஃபத்துக்கு கீழால உலகம் இருந்து கொண்டு இருக்குது, இஸ்லாமிய உலகம். அப்படியெல்லாம் இருக்கத்தக்கதான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அதை ஏற்காம சொன்னாங்க, இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்திருக்கிறார்கள் என்ற விஷயத்தை மிக அழகாக தெளிவாக சொல்லித் தந்தார்கள். எனவே அப்போ இந்த இதுகளெல்லாம் மையப்படுத்தி நாங்கள் பார்க்கக்குள்ள எங்களோட பிற எங்களுக்கு, அவங்களோட பிற அவங்களுக்கு, பிற எங்களுக்குன்றது இதுக்கு வந்து வேறு வேறு ஆதாரங்கள் நிறைய இருக்குது. நாங்கள் கண்ட பிற எங்களுக்கு, அவங்க கண்ட பிற அவங்களுக்கு. அதனால் இந்த அரஃபாவுடைய தினத்தில் ஒன்று கூடுறது கலையிறது பிரதானம் இல்லை, ஒன்று கூடுறதும் கலையிறதும் பிரதானம் இல்லை. அடுத்த நாடுகள் எல்லாம் சரியாக அந்த நேரத்தை அந்த நாள் அதுக்குள்ளால வந்து சேர்ந்துடும் என்ற எந்த விதமான அவசியப்பாடும் இல்லை. அப்படி இருந்திருந்தால் சஹாபாக்கள் நூடாக அதுக்குரிய வழிமுறை எங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கும். இந்த இவங்க சொல்கிற முறை ஒன்றுமே சஹாபாக்கள் நூடாக வர இல்லை. மார்க்கம் என்றது சஹாபாக்கள் வழியாகத்தான் வர வேண்டுமே தவிர சஹாபாக்களை விட்டு விலகி வேறொரு வழியால் வந்தால் கண்டிப்பாக அது மார்க்கமே இல்லை என்பதில் மிக தெளிவாக எல்லாரும் இருந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்சார் மௌலவி தப்லீகி அவங்க சொல்லக்குள்ள சொன்னாங்க வந்து இந்த பிற விஷயத்தை சொன்னாங்க. நீங்கள் இலங்கையில் பிந்தி பார்க்குறீங்க, அங்கே போனால் அவங்களுக்கு பிற 8, அவங்களுக்கு பிற 9, அப்போ என்ன செய்கிறீங்கன்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சுருந்தாங்க. அதுக்குரிய பதிலைத்தான் எழுதி வச்சுக்கிறேன் அழகாக. இது வந்து அரஃபாவோட சம்மந்தப்பட்ட விஷயம் மாத்திரமில்லை, எல்லா விஷயத்திலையும் எப்படி எங்களுடைய எல்லா இபாதத்திலும் சூரியன் சந்திரன் அல்லாஹ் சம்மந்தப்படுத்தியிருக்கிறானோ, அதாவது தொழுகையாக இருந்தாலும் சூரியன் சந்திரன் சம்பந்தம் இருக்குது, பிறையோட சம்பந்தம் இருக்குது, ஜக்காவாக இருந்தாலும் பிறையோட சம்பந்தம் இருக்கிறது, அதே போல் ஹஜ்ஜா இருந்தாலும் பிறையோட சம்பந்தம் இருக்கிறது, நோன்பா இருந்தாலும் இதோட சம்பந்தம் இருக்கிறது. எனவே இதை வந்து மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லித்தந்த வழிகாட்டலை பார்ப்போம். நீங்கள் எங்கே தான் இருந்தாலும் எந்த ஊரில் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த ஊரில் பிற என்னன்னு பார்த்து அந்த பிறை தான் உங்களுக்குரிய பிறையை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துல பார்த்துட்டு வந்த புறையை எடுத்துக்கொண்டு இங்கே வர சொல்லி இஸ்லாம் வழிகாட்டவே இல்லை. அதனால தான் குரைப் ரஹிமஹுல்லா பார்த்த புற அங்கே, ஆனால் இங்கே அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இங்கே இருக்கிறாங்க. இங்கே வந்தோடனே இந்த புறப்படி தான் அவங்க எடுத்தாங்க. அந்த முறையை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியிருக்காங்க. தவிர நான் அங்கே ஒரு நாள் முந்தி எடுத்துட்டேன், இங்கே நான் முந்தி கொண்டாடுறேன்னு சொல்லி என்ன செய்யலை. ஊர் முழுக்க நோன்பு இருக்கக்குள்ள அவங்க கொண்டாடுற இந்த சிஸ்டம் உண்டு இஸ்லாத்தில் இல்லை, சொல்லலை. ஏனெண்டா சட்டம் தெளிவு. எப்படி சொன்னால் எங்களுடைய இமாம்கள் அழகாக காயிதா சட்டங்களை வகுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், லிகுல்லி பலதின் ஹுக்மு நஃப்சிஹி, லிகுல்லி பலதின் ஹுக்மு நஃப்சிஹி, ஒவ்வொரு ஊருக்கும் அந்த ஊர் சட்டம்தான் வரும். அந்த ஒரு சட்டம்னு சொல்லக்குள்ள அது பிறையாக இருக்கலாம், தொழுகை நேரமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த ஊருக்குரிய சட்டம்தான் தானாக நடைமுறையாகும். அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. இன்னும் விரிவாக சொல்றதா இருந்தால் வேறு வாசகத்தில் சொல்லி தந்திருக்கிறார்கள், லில் முன்தகிலி ஹுக்முல் பலதில் முன்தகலி இலைஹி, லில் முன்தகிலி ஹுக்முல் பலதில் முன்தகலி இலைஹி. ஒரு ஊரை விட்டு வேறு ஊருக்கு ஒரு சொல்லக்கூடியவருக்குரிய சட்டம் என்ன தெரியுமா? அவர் சென்றடைந்த அந்த ஊருக்குரிய அந்த பூமிக்குரிய சட்டம் தான் அவருக்கு வரும். அவர் அதனால் நாங்கள் இலங்கையில் இலங்கையில் இருக்கும் வரைக்கும் இலங்கை புறப்படி தான் நாங்கள் செய்வோம். எப்படி இலங்கையில் உள்ள தொழுகை நேரத்தில் நாங்கள் தொழுவோமோ, இலங்கையில் இருக்கக்குள்ள எப்படி இலங்கையில் நேரப்படி நாங்கள் தொழுகை அமைச்சு கொண்டு போவோமோ, அதே மாதிரி எந்தெந்த நாட்டுக்கு வேறு வேறு நாட்டுக்கு போகிறோம்டா அந்த நாட்டுக்கு போய் இருந்து கொண்டு இலங்கை நேரத்தை பார்த்து தொழ மாட்டோம். இதே மாதிரி அந்தந்த நாடுகளுக்கு போன உடனே எல்லா சட்ட திட்டங்களும் சூரிய உதயம், சூரிய அஸ்தமனத்திலிருந்து துவங்கி அதே மாதிரி உச்சி கொடுத்தல், இது எல்லா சட்டங்களும் எப்படி அந்தந்த இடங்களை நாங்கள் நிற்கிற இடத்துல இந்த பிற சூரியன் சந்திரனோடு சம்பந்தப்பட்ட சட்டமெல்லாம் எங்களுக்கு சம்பந்தப்படுமோ, அதே மாதிரி தான் நான் எந்த எந்த ஊருக்கு போனாலும் அந்த அந்த ஊருக்கு போன உடனே அந்த சட்டம் வந்துடும். இதை நாங்கள் தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து சஹாபாக்கள் நூடாக தெளிவாக இந்த விஷயத்தை விளங்கிக் கொள்கிறோம். எனவே இந்த சட்டத்தில் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒருவர் கூட ஆதாரத்தை சொல்ல இல்லை. ஒவ்வொன்றை சொல்லி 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 கொண்டு போகிறாங்க. ஆதாரம் என்று சொன்னால் கதையை சொல்கிறார்கள், அறிவியல் புத்தி ரீதியாக அறிவுபூர்வமாக என்றெல்லாம் சொல்கிறார்கள். அவங்க தெளிவாக அறிவுபூர்வம் என்றே சொல்கிறாங்க. நான் சொல்கிறோம், நீங்கள் அறிவுபூர்வம் என்று சொல்கிறது இந்த டிவியையும் டெலிஃபோனையும் வாட்ஸ்அப்பையும் சமூக வலைதளங்களையும் அல்லது இது மாதிரியான தொழில்நுட்பங்களை பிரத மையப்படுத்தி சொல்கிறீங்களே தவிர, அது இல்லாமல் ஆதாரம் என்று ஒன்று சொல்லவே இல்லை. எனவே நாங்கள் விளங்க வேண்டும். குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் தமிழ் பேசக்கூடிய எமது இஸ்லாமிய உறவுகள் எங்கிருந்தாலும் மிக தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லாரும் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக நாம் இந்த வீடியோவை முழுமையாக போட இயலாது, ஏனென்றால் 40 நிமிஷம் அதுக்குள்ளால் இருக்குது, நேரம் போயிடும். அதனால் அவர்களுடைய வீடியோவில் தேவையான ஒரு சில விஷயங்களை மாத்திரம்தான் என்ன நீங்கள் குறிப்பிடலாம். மிச்சது இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம், பார்த்துக்கொள்வாங்க போய். அதனால் அவங்க யாரும் ஆதாரம் என்று ஒன்றையும் முன்வைக்க இல்லை. அதனால் இதில் நான் தெளிவாக இருப்போம். எந்த விதமான தடுமாற்றமோ எந்த விதமான யோசனையோ எதுவுமே எங்களுக்கு நாங்கள் யோசிக்கவே தேவையில்லை. இந்த சட்டத்தில் எமது ஷாஃபி மத்ஹபுடைய உலமாக்கள், எங்களுடைய ஃபிக்ஹ் கிதாபுகள் மிக தெளிவாக இருக்கிறது. எந்த சந்தேகமும் இல்லை, மிக தெளிவாக இருக்கிறது. இதற்கு அங்காலையும் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் அவங்க அவங்க இருக்கிற மதரசாவில் போய் இதை கேட்டால் மிக அழகாக தெளிவாக அமைதியாக சொல்லித் தருவார்கள். எனவே நாம் மார்க்கத்தை சரியாக விளங்கி சரியான முறையில் அமல் செய்து கொள்வதற்கு வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.